அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு குட் நியூஸ், ஒரு கிளாட் நியூஸ். திருநெல்வேலி திருமண்டல தேர்தலுக்கான கமிட்டி வந்து செனாடு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி வந்து நாளை இருபத்தி ஆறாம் தேதி திருநெல்வேலி திருமண்டல அலுவலகத்தில் காலை பதினோரு மணிக்கு நடைபெற உள்ளது என்பதை மிகுந்த சந்தோஷத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல வேணாண்ணை மூலம் ஒரு வழக்கு தொடுத்தாங்க. அது நீதிபதியை வைத்து, ஓய்வு பெற்ற நீதிபதியை வைத்து இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று சொல்லி அந்த வழக்கும் நாளைய தினம் ஜி ஆர் சுவாமிநாதன் அவங்க ஜட்ஜி பெஞ்சுக்கு வருகிறது. இதுலையும் நல்ல செய்தி வரும் என்று நாம் எதிர்பார்ப்போம். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்கப்படும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சங்கள். கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக தேர்தலே இல்லாமல் அல்லோகல் பட்டுக்கிட்டு இருக்குது. ஒரு ஒரு நிர்வாகம் சீர்கெட்டு போயிருக்கிறது. ஒரே குழப்படி. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்ட பிறகும் ஒரே பிரச்சனைகள். பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ண முடியல, சம்பளம் கொடுக்க முடியல. சாராள் டக்கர் கல்லூரியில பெரிய அமர்க்களம் போராட்டமே நடந்தது. மூன்று மாதம் சம்பளம் வராமல் போராடினார்கள். அன்றைய தினம் நான் போய் சென்று கர்த்தருடைய பெரியதான கிருபையினால ரீஜனல் மேனேஜர் எல்லாரையும் பார்த்து அன்றைக்கு சம்பளம் வர வைக்க கர்த்தர் உதவி செய்தார். ஆகவே இந்த போராட்டங்கள்லாம் மாறுவதற்கு நாம் கருத்தோடு ஜெபிப்போம். விசேஷமாக ஜெபிக்கிற இளைஞர்கள் மற்றும் பெண்கள் ஒவ்வொருவருக்கும் நான் சொல்கிறேன், நம்முடைய திருமண்டலம் நன்றாய் நடப்பதற்கு நீங்கள் கருத்தாய் ஜெபம் செய்யுங்கள். எப்படியாகிலும் ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை நாம் கொண்டு வர வேண்டும். குருமார்கள் நூற்றி ஐம்பது குருமார்களை அன்போடு நான் கேட்கிறேன். ஆன்மீக அணியோடு நாம் இணைந்து செயல்படுவோம். தூத்துக்குடியில இப்படி அருமையாக நாங்கள் எல்லா ஏற்பாடு செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான குருவானவர்கள் என்னோடு கூட ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒருவர் ஒருவர் கை நீட்டி பேசாத அளவுக்கு அருமையாக சிறப்பாக திருமணத்தை நடத்துவதற்கு நீங்கள் இந்த ஆன்மீக அணியோடு சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பழி வாங்குதல் இருக்காது, டிரான்ஸ்ஃபர் இருக்காது, இப்போ உங்களை அங்கே இங்கேயும் தண்ணி இல்லாத காட்டுக்கு போடுற டிரான்ஸ்ஃபர் இருக்காது, ஊழல் இருக்காது, அறவே இருக்காது. அதாவது ஒரு வேலை கூட சீனியாரிட்டி பைபாஸ் பண்ணி போட மாட்டோம். இதுதான் உறுதி, இதுதான் உறுதி, இதுதான் உறுதி. இதற்காக தான் காட்ஃப்ரே நோபலை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். டிசிப்ளினை கொண்டு வருவதற்காக, திருமண்டலம் சீர்கேடாய் அலைகிறது, அந்த திருமணத்தை பாதுகாப்பதற்காக. நம்முடைய சொத்துக்கள் அங்கேயும் இங்கேயும் சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, வாடகை வராமல் நிறைய இடங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் சீர் செய்து ஒழுங்கின் கிரமமாக திருச்சபையை கொண்டு வருவதற்காக இந்த ஆன்மீக அணியை கர்த்தர் திரளான டிசிகள் என்னோடு கூட தொடர்பில் இருக்கிறீங்க. எவ்வளவோ சூழ்நிலைகள் கேப் இருந்தாலும் என்னோடு கூட அப்பப்போ பேசி என்னோடு கூட ஐக்கியமா இருக்கிறீங்க. நம்ம இறங்க போகிறோம். தூத்துக்குடியில பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு எழுபத்தொம்போது அன்னப்போஸாக டிசியை நாங்கள் தேர்ந்தெடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். அதே போல திருநெல்வேலிலையும் அதற்கு மேலாக நூற்றி ஐம்பதுக்கு மேலாக அன்னப்போஸா எலெக்ஷனே இல்லாம தே தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும். இதற்கு நீங்க எல்லா திருச்சபையில் உள்ள பெரியவங்க எல்லாம் நீங்க தலையிடுங்க. தலையிட்டு அந்தந்த பாஸ்டேட் உள்ள குருவானவர்கள் தலையிட்டு நமக்குள்ள பிரிவினைகள் வேண்டாம், நமக்குள்ள தேர்ந்தெடுப்போம். இப்ப நீங்க வகுத்தாங்குப்பத்துல பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில நேசரத்து பக்கத்துல ரெண்டு டிசிக்கு நாலு பேர் போட்டி போட்டாங்க. உடனே என்ன போட்டாங்க, குலுக்கல் போட்டாங்க. அதுவும் நல்ல ஒரு முன் உதாரணம். வேதத்தில் அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, சீட்டு போடுதல் சிக்கருக்கும் என்று சொல்லி. சீட்டு போட்டா சண்டையே கிடையாது. அப்போ விட்டு கொடுத்து வாழ்வதுதான் நல்ல ஒரு ஒரு அனுபவம். அதுதான் நம்ம திருமண நல்ல பாதையில கொண்டு வருவதற்கு ஏற்ற விதமாக இருக்கும். ஆகையினால் தயவு செய்து நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், ஒவ்வொரு கிராமத்தில் உள்ள சபைகளில் உள்ள மூப்பர்கள், பெரியவங்க, பெண்கள் எல்லாரும் எங்கள் கருத்தோடு ஜெபிங்க. இப்பொழுதே செயல்பட ஆரம்பிங்க. என்ன செய்யணும், எலெக்ஷன் வேண்டாம். அதற்கு மீதி போட்டி போட்டாங்கன்னா என்ன செய்யுங்க, குலுக்கல் எடுத்துருங்க. சரியா? அன்னப்போசா உங்க நாலு டிசியோ ரெண்டு டிசியோ நீங்க தேர்ந்தெடுங்க, உங்களுக்குள்ளே பேசி. அதுல ஒருவேளை போட்டி வந்தாங்கன்னா எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணாம சீட்டு போட்டு எடுத்துருங்க. இதை நான் அன்பாய் கேட்கிறேன். இயேசுவின் உடைய வார்த்தையாக, இயேசு கிறிஸ்துவனுடைய சிந்தையாக இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. எழுபத்தொன்பது டிசி தூத்துக்குடி நேசரத் டயசிஸ்ல அன்னபோசா ஜெயித்தாங்க. அதே போல திருநெல்வேலியில நூற்றி ஐம்பது டிசி வர வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. அதற்கு மேல் வந்தால் சந்தோஷமான காரியம். ஆகவே இந்த மாதிரி தேர்தல் அந்த அணி இந்த அணி சண்டை கிண்டெல்லாம் வராம, பிரிவினைகள் வராம, கசப்பு விரோதங்கள் வராம, பகை வராம அன்போடு ஐக்கியத்தோடு நாம் செயல்படுவோம். விசேஷமாக நூற்றம்பது குருவானவர்களையும் அன்போடு நான் கேட்கிறேன். அதாவது ஒரு கிளர்ஜி அணியாக நீங்கள் எல்லாரும் ஒன்று இணைங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஊழியம் செய்து ஆத்மாதயம் பண்ணால் ஒரு லட்சம் ரூபாய் இன்சென்டிவ் கொடுப்பேன்னு சொல்லி அதில் வாக்கு மாற மாட்டேன். அதே போல் இது முழு நேரமாக ஊழியம் செய்கிற உபதேசியர்களுக்கு இருபதாயிரம் ஸ்டார்டிங் சேலரி என்று சொன்னேன், அது மாற்றம் கிடையாது. அதே போல் உபதேசியர்களுக்கும் டார்கெட் வைப்போம். ஆக நல்லபடியாக திருமணத்தை கொண்டு வருவோம். அந்த அடிப்படி சண்டை, கெட்ட வார்த்தை பேசுறது, அடியாட்களை கொண்டு அடிக்கிறது வைக்கிறது, இந்த தொல்லையே இருக்கக்கூடாது. நல்ல ஒரு ஒழுங்கின் கிரமமாக நம்முடைய திருமணத்தை ஏற்படுத்தி விட்டு ஆண்டுடைய ராஜ்யத்துல போய் நான் சேர வேண்டும். அதான் என்னுடைய ஆசை. கிளாரிந்தால் போல அந்த இறந்த பிறகு நம்ம பெயர் வாங்க வேண்டும். அதே போல ஆண்டவருக்காக ஒரு காரியத்தை செய்தோம் என்றால் அது கடைசி வரைக்கும், இந்த உலகம் முடியும் வரைக்கும் அந்த வரலாற்றில் நம்ம இடம்பெற வேண்டும். ஆகவே பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ எதற்காகவும் நான் உள்ளே வரவில்லை. கர்த்தருடைய பெரிய கிருபையினால இரண்டே இரண்டு பையங்க, இரண்டு பேரும் நல்ல வெல் செட்டில்டு, நல்ல கடவுள் ஏக்கர் கணக்கில் இடத்தை கொடுத்திருக்கிறாரு. எதுவுமே நீ தேவையில்லை. கர்த்தருக்காக வாழ்ந்து கர்த்தருக்காக மரிக்க வேண்டும். கடைசி வரைக்கும் பாட்டு பாடிக்கொண்டே ஜெபித்து கொண்டே பிரசங்கம் செய்து கொண்டே ஆண்டுட்டு போய் இளைப்பாற வேண்டும். திருமணத்துல ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே ஆன்மீகணியோடு எல்லாரும் ஒன்றாய் இணைய அன்போடு அழைக்கிறேன். தொடர்ந்து நான் எலெக்ஷன் வரும்பொழுது ஒவ்வொரு பகுதியிலையும் உங்களை வந்து ஒவ்வொருவரையும் வந்து சந்திப்பேன். குடிக்கிறவங்க, வெறிக்கிறவங்க, கெட்ட வார்த்தை பேசுறவங்க, பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, இவங்களை நீங்க ஓட்டு போடாதீங்க. நீங்க திருச்சபை மக்கள் தான், நீங்க தான், உங்க கையில தான் ஓட்டு இருக்கு, நீங்க செலக்ட் பண்றது தான். ஆகையினால நீங்க எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க. ஊழிய வாஞ்சியோடு அர்ப்பணிப்போடு உள்ள டிசிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல சர்ச் செக்ரட்டரி, சர்ச் ட்ரெஷரர், எல்லா சர்ச் கவுன்சில் மெம்பர் எல்லாருமே நீங்க என்ன செய்யுங்க, ஜெபிக்கிறவங்க, ஊழிய வாஞ்சை உள்ளவங்க, இவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க உங்கள் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் போனது போகட்டும், இனி ஒரு அடிதடி இல்லாமல் கெட்ட வார்த்தை பேசாமல் நல்ல அருமையாக திருமணத்தை நடத்தக்கூடிய, ஜெபிக்கக்கூடிய, வா ஊழிய வாஞ்சை உள்ள, ஆத்தும பாரம் உள்ள தலைவர்களை நாம் ஏற்படுத்த போகிறோம். ஆகவே இந்த தேர்தல் வரப்போகிறது, இதற்கும் இன்னொரு தடை வராதபடி நம் கருத்தோடு ஜெபம் செய்வோம். நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.